Hi friends, happy morning to all. உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கலான்னு வந்திருக்கேன். நான் இப்போ சமீபத்தில் மதுரை ராமகிருஷ்ணன் சார் எழுதின காத்திருங்கள் காதலிப்போம் அப்படின்ற புத்தகத்தை வாங்கினேன் ஆன்லைனில். நான் அதை படிச்சிட்ருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குது. அதில் எனக்கு பிடிச்ச சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். அதில் ரொம்ப அழகாக காதல் அதை பற்றி எப்படி அழகாக சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். வார்த்தைகள் வறண்ட இடத்தில் கண்கள் பேசுகிறது, கண்கள் பேச முடியாத தருணத்தில் காதல் பேசுகிறது. ரொம்ப அழகான வரிகள் இல்லை? அடுத்து பார்த்தீங்கன்னா, தகுதியான கருவில் காதல் ஜனிக்கிறது, உறுதியான மனதில் காதல் ஜெயிக்கின்றது. மிகவும் அற்புதமான வரிகள் அடங்கிய இந்த புத்தகத்தை நீங்களும் கண்டிப்பாக படிங்க. இது என்னுடைய ரெக்கமெண்டேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு எழுத்தாளருடைய எழுத்து எப்போது ஜெயிக்கிறது அப்படின்னா, ரசிகனால் அங்கீகரிக்கப்பட்டு ரசிக்கப்படும் போது தான். நானும் உங்களது ரசிகை என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.